இட்லி தோசைக்கு டெய்லி சட்னி சாம்பார் செய்து ரொம்ப போர் அடிச்சிருந்தா இந்த மாதிரி இட்லி குருமா செய்து பாருங்கள். அதிகமாக மசாலாலாம் சேர்க்காம ரொம்ப மைல்டான ஒரு ஃப்ளேவரில் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். Welcome to Sai's recipes. First இந்த குருமா செய்யறதுக்கு தேவையான தேங்காய் அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கசகசா, அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலைக்கு பதிலாக 4-5 முந்திரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த குருமாக்கு தேங்காய் எண்ணெய் நல்லா வாசனையாக இருக்கும். உங்களுக்கு வேண்டாம்னா வேறு எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இந்த சோம்பு நல்லா பொரிஞ்சதும் காரத்துக்காக 5 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம எக்ஸ்ட்ரா மிளகா பொடி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அடுத்து 2 பெரிய வெங்காயத்தை நல்லா சன்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். இந்த குருமாவில் காய்கறி எல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வெங்காயம் தக்காளி மட்டும்தான். தக்காளியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக ஒரே ஒரு தக்காளி தான் சேர்க்க போகிறோம். அதனால் வெங்காயம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து 2 நிமிஷம் போல் வதங்கியிருக்கு. ரொம்ப வந்துட்டு கலர் மாற கிடையாது. லேசாக வந்துட்டு ஒரு பிங்க் கலர்லேருந்து லைட்டாக ஒயிட் கலருக்கு மாறி இருக்குது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதை ஒரு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனால் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைன்னா அதுக்கு பதிலாக தேங்காய் அரைக்கும் போதே அது கூட 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, 7-8 பல் பூண்டு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து வதக்கி அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துருக்கேன். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு தேவைப்பட்டால் திரும்ப தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் பொட்டுக்கடலை அரைச்சி சேர்த்துருக்கனால வெந்ததுக்கப்புறம் நம்ம கூட்டி வைக்கிறத விட திக்னஸ் அதிகமாகிடும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த திக்னஸ் எனக்கு கரெக்டாக இருக்குது. அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இப்போ இது கூட தேவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு மீடியம் சைஸில் இருக்க ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளியை வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு 10 புதினா இலை எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி 1 2 கிள்ளி சேர்த்துக்கலாம். இந்த புதினா சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்து அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதாங்க, குருமாவுக்கு தேவையான எல்லா பொருளுமே சேர்த்தாச்சு. இதுக்கு மேலே எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்தால் போதும். இந்த குருமாக்கு மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் அந்த மாதிரி எந்த பொருளுமே சேர்க்க வேண்டாம். தாளிக்கும் போதுமே பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம் அந்த மாதிரி மசாலா எதுவுமே சேர்க்காதனால தான் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு வேளை தாளிக்கும் போது அந்த மாதிரி பட்டை லவங்கெல்லாம் சேர்த்துனா கரம் மசாலா கூட சேர்க்க வேண்டாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி வச்சுட்டேன். வெயிட் போட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம்.
ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை மட்டும் வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் இந்த குருமா செய்தரலாம். ஒரு அடுப்பில் நீங்கள் இட்லி ஊற்றி வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா இட்லி வேகிற நேரத்துக்குள்ளே இந்த குருமா ரெடி ஆகிடும். இப்போ வந்து ஒரு விசில் வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ ப்ரெஷர் எல்லாமே நல்லா அடங்கிடுச்சு. நமக்கு இந்த குருமா எப்படி வந்திருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது ஓப்பன் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல வாசனையாக இருக்குங்க. இதில் நம்ம மஞ்சள் தூள் கூட சேர்க்கல, அதனால தான் அந்த தக்காளி பச்சை மிளகாவோட கலர்லாம் வந்துட்டு நமக்கு அப்படியே தெரியுது. இது பார்க்குறதுக்கே இந்த கிரேவிக்கு அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இது கூட கொஞ்சம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தலையை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு சூடாக இருக்க இட்லி மேலே ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதிக மசாலா வாசனை இல்லாமல் ரொம்ப மைல்டாக சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.